நகைகளுக்கு வரி விதிக்கக் கூடாது, கடை உரிமையாளர்கள் சங்கம் பிரதமரிடம் கோரிக்கை. நகை வாங்குவோர்களுக்கு வரி வசூலிக்கும் திட்ட அமலாக்கத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று பேரா மாநில நகை வியாபாரிகள் சங்கம் கோரிக்கையை முன்வைத்துள்ளது. தற்போது தங்க நகைகளின் விலை அதிகரித்து வருவதால் கடைகளில் வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை தொடர்ந்து சரிவு கண்டு வருகிறது. இதனால் நகைக்கடை உரிமையாளர்களின் வியாபாரமும் பாதிப்பை எதிர்நோக்கி வருகிறது. இந்த நிலையில் நகை வாங்குவோரிடம் வரி வசூலித்தால் வாடிக்கையாளர்கள் அதிருப்தியை ஏற்படுத்தும் என்று பேராக் மாநில நகை வியாபாரிகள் சங்க தலைவர் டத்தோ அமாலுதீன் இஸ்மாயில் வலியுறுத்தினார். நகைகளை வாங்குபவர்களில் பெரும்பாலானோர் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அதனை நகைகளை வாங்கி சிறுக சிறுக சேகரித்து வைத்து பிள்ளைகளின் கல்விக்கு, வீடுகள் வாங்குவதற்கு உட்பட மற்றும் குடும்ப தேவைக்கு அந்த நகைகள் உதவியாக உள்ளன. ஆகவே நாட்டின் பிரதமரும் நிதியமைச்சருமான டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிடம் இந்த வரி வசூலிப்பு அமலாக்கத்தை கொண்டுவரக்கூடாது என்று ஈப்போ ஜாலான் எஸ்பியில் உள்ள சூறாவில் வசதி குறைந்த குடும்பங்களுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் நோன்பு பெருநாள் அன்பளிப்பும் உதவிப் பொருட்கள் வழங்கிய பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் கேட்டுக்கொண்டார். நகை வாங்குவோரிடம் 10 விழுக்காடு வரி வசூலிப்பு வரும் மாதம் முதல் கொண்டு அமலாக்கத்திற்கு வரவுள்ளதால் நடுத்தர குடும்பத்தினர்கள் முதலீடு திட்டத்தில் பங்கு கொள்ளவில்லை. மாறாக எதிர்கால தேவைக்கு நகைகளை வாங்கும் வாடிக்கையாளர்களிடம் வரி வசூல் செய்தால் நகை வியாபாரிகளுக்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டார்.
அதாவது என்னன்னா, நான் வந்து 45 வருஷமாக நகை வியாபாரம் பண்ணுறேன். நகைக்கு வந்து நம்ம வந்து என்கிட்ட 45 வருஷமாக நகை வாங்குறவங்க பணக்காரவங்க வாங்கலை, ஏழைப்பட்டவங்க மிடில் கிளாஸ் தான் வாங்குறாங்க. எதுக்கு வாங்குறாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அவங்க வாங்கி வந்து வச்சுக்குவாங்க, வச்சுட்டு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி வாங்கி வச்சுக்குவாங்க. விலை ஏறணும் விற்றுடுவாங்க. அதை தவிர வந்து விலை ஏறுதோ ஏறலையோ பிள்ளைங்க யூனிவர்சிட்டியோ போய் படிக்கும் போதோ இல்லை கல்யாணமோ அந்த நகையை என்ன செய்வாங்க, நம்மகிட்ட வந்து விற்றுடுவாங்க. விற்று அவங்க காசை பாய்ச்சிக்குவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதாவது பேங்கில் வைக்கிறதும் நகையை வைக்கிறதும் ஏறக்குறைய ஒரு மாதிரி. அதாவது அதுக்காகத்தான் வந்து நகை வாங்குறது வந்து பணக்காரவங்க வாங்கலை. அதுக்கு வந்து இந்த டேக்ஸு வந்து நான் ரைவ் பண்ணுறேன் பிரைம் மினிஸ்டர்கிட்ட வந்து அந்த டேக்ஸு போடாதீங்க, நான் உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்குறேன். அதாவது எதுக்குன்னா நகை வாங்குறது வந்து ரொம்ப மிஸ்கினால தான் வாங்குறாங்க. இன்னும் வந்து சும்மா எம்பிடியில் இது எஸ்யூகேயில் வேலை செய்கிறவங்க கார்டனு அவங்க தான் வந்து வாங்குறாங்க. பணக்காரவங்க வந்து நகை வாங்குறது இல்லை, வாங்க மாட்டாங்க. ஏழைப்பட்டவங்க தான் வாங்குவாங்க. அதனால் நான் ரைவ் பண்ணுறேன் இந்த டேக்ஸு வந்து பிரைம் மினிஸ்டர் ரைவ் பண்ணுறேன், இந்த டேக்ஸு வந்து தயவு செஞ்சு போடாதீங்க. ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம சூறாவில் வந்து அண்ணா அண்ணா யாத்திமுக்கும் orang kurang upaya, கண் இல்லாதவங்க கால் இல்லாதவங்களுக்கு நம்ம வந்து அரிசி பால் ராயாலாம் கொடுத்தோம். எல்லா ஜாதியும் இருக்காங்க இங்கே. இந்தியன் இருக்காங்க, சைனீஸ் இருக்காங்க, மலாய்க்காரவங்க இருக்காங்க. நம்ம என்னன்னா ராயானா நம்ம எல்லாரும் ஒன்றா கொண்டாடுவோம். சைனீஸ், இந்தியன், மெலே, சிங்கு எல்லாரும் ஒன்றா கொண்டாடணும் இந்த ராயாவை. அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ராயா வந்து நம்ம இந்த வருஷம் ரொம்ப நல்லா கொண்டாடணும். ஒரு பிரச்சனை இல்லாமல் நம்ம நல்லா கொண்டாடிட்டு ஒன்றா ஒத்துமையாக இருப்போம். நம்ம இந்தியன், சைனீஸ், மலே எல்லா ஜாதியும் நம்ம ஒத்துமையாக இருப்போம் இந்த வருஷம். அடிக்கடி வருஷம் வருஷம் நான் வந்து இந்த சிடுக்கா, இந்த அம்மா இது பயத்தை கொடுக்குறேன். அரிசி கொடுப்பேன், வருஷம் வருஷம் கொடுப்போம். ஸோ அடுத்த வருஷமும் இதே மாதிரி நிறையா நம்ம கொடுப்போம். வருஷம் வருஷம் எப்போ இருக்கிற வரைக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருப்போம்.